எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் வந்து டியூஸ்டே அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஸௌந்தர்ய லஹரி பூஜைன்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லி கொடுத்த பூஜைன்னு சொல்லி ஒரு பூஜை போட்டிருந்தேன். அது சில பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு போட்டிருந்தேன். அதனால இப்போ இதை கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த முதல் ஸ்லோகமும் தெரியலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் சௌந்தர்ய லஹரியோட முதல் ஸ்லோகம். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் நசே தேவம் தேவோ ந கலு குசல ஸ்பந்திதும் அபி அதஸ்துவாத் ஆராத்தியம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணத்தும் ஸ்தோத்தும் வா கத மக்ருத புண்ணிய பிரபவதி. இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் அந்த பூஜை. 100 பாட்டையும் படிக்க வேண்டியதில்லை, இந்த முதல் பாட்டுக்கு மட்டும்தான் இந்த பூஜை. இந்த ஸ்லோகத்தை 1000 முறை சொல்லணும். எத்தனை நாளைக்குன்னா 16 நாளைக்கு. இதை வந்து 1000 முறை அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் ஆகும். இதை வந்து சூரிய உதயத்துக்குள்ள சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிறா. அதனால ஒரு 2-2.5 மணிக்கு எழுந்திருந்தா தான் குளிச்சு மடியெல்லாம் கட்டிட்டு சுவாமிக்கெல்லாம் ரெடி பண்ணும்போது 3 மணி ஆகும். நேவேத்தியம் ரெடி பண்ணால் 3:30 மணி, 3:30 மணிலேருந்து 1.5 மணி நேரம்னா 5 மணிக்குள்ளே சொல்லி முடிச்சிடலாம், 5:30 மணிக்குள்ளே நேவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால இதை வந்து அந்த மாதிரி டைம் ஒரு 16 நாள் தானே, அதனால அந்த மாதிரி நம்ம வந்து இதை பிளான் பண்ணி பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு நாளைக்கு 1008 முறை சொல்லணும். 1008 முறை எண்ணிக்கை எப்படி வச்சுக்கிறதுங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்பாள் படம் இருக்குது. இப்போ எங்கிட்ட மகாலட்சுமி எது வேணாலும் வச்சுக்கலாம். மகாலட்சுமி படம் எங்கிட்ட இருக்கும், உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, பெரிய மகாலட்சுமி படம். அந்த அம்பாள் பாதத்தில் வந்து ஏதாவது ஒரு கிண்ணமோ பலகையோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். போட்டு அதை பூ போடுறதுக்கு வசதியாக போட்டுட்டு ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா 10 மஞ்சள், 10 மஞ்சள், 10 ரோஜா பூ எடுத்து வச்சுக்கணும். இது வந்து எண்ணிக்கைக்காக, அந்த மஞ்சளும் ரோஜா பூவும் எண்ணிக்கைக்காக. அப்புறம் 10 விரல்கள். அப்போ ஒரு தடவை சொல்லி முடித்தோடனே எண்ணிக்கையில் ஃபஸ்ட்டு விரல்களால் எண்ணிண்டு வரோம். 10 விரல்ல 10 தடவை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மஞ்சளை எடுத்து சுவாமி பாதத்தில் வைக்கணும். இப்போ 2 மஞ்சள் வச்சேன்னா 20 தடவை நீங்கள் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். 3 மஞ்சள்னா 30 தடவை சொல்லியிருக்கேன்னு அர்த்தம். கைகளால் எண்ணிண்டு. இப்போ 10 மஞ்சள் வச்சுட்டேன்னா நீங்கள் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு அர்த்தம்னா 100 தடவை நீங்கள் சொல்லி முடிச்சிட்டேன்னு அர்த்தம். அப்போ 100 தடவை சொல்லி முடிச்ச உடனே ஒரு ரோஜா பூ எடுத்து சுவாமியோட பாதத்தில், அம்பாளோட பாதத்தில் வச்சிடணும். அப்புறம் திருப்பி இந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் தட்டுலையோ இல்லை ஏதாவது கூடையிலையோ வச்சுட்டு திருப்பி கைகளால் எண்ணிண்டு அதுக்கப்புறம் 10 ஆன உடனே திருப்பி ஒரு மஞ்சளை வைக்கணும். இந்த மாதிரி இப்போ இது 10 தடவை சொன்ன உடனே இது ரெண்டாவது ரோஜா பூவை நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் 2 தடவை ரோஜா பூ, 2 ரோஜா பூ வச்சுட்டீங்கன்னா நீங்கள் 200 தடவை சொல்லிட்டே தான் அர்த்தம். அந்த மாதிரி எண்ணிக்கைக்காக நீங்கள் வந்து ஒரு 10 மஞ்சளும் 10 ரோஜா பூவும் எடுத்து வச்சுக்கணும். இது பூஜை முடிஞ்ச உடனே பார்த்தேன்னாலே உங்களுக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நீங்கள் 1008 தடவை சொல்லியே முடிச்சிருப்பேன். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரோஜா பூ, 10 மஞ்சள், அந்த தூப தீப வாசனை, அப்புறம் 2 பக்கமும் விளக்கு 2 ஏற்றி வைக்க முடிஞ்சா ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விளக்கு அம்பாளோட படத்துக்கு நேராக இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்க்கும்போதே அது வந்து நமக்கு ரொம்ப பயங்கர ஒரு வைப்ரேஷன் இருக்கும், வைப்ரண்ட்டாக இருக்கும் அதை பார்க்கும்போதே. இதுக்கு வந்து கேசரியோ சக்கரை பொங்கலோ இல்லை வெண் பொங்கலோ பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். 16 நாளும் கண்டிப்பாக நைவேத்தியம் பண்ணணும். நீங்கள் வந்து அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா 1000 தடவையா 16 நாளா தினமும் 2:30 மணிக்கு எழுந்துக்கணுமா அப்படின்னுங்கிறத அதை மைண்டில் கொண்டு போகாம ஒரு பெரிய விஷயம் நமக்கு நடக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தைகளோட எதிர்காலம், அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கா வா சேரணும், இல்லை குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், வீடு கட்டணும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய கோரிக்கை. அதுக்கு வந்து ஒரு 4 வரி ஸ்லோகம் படிக்கிறது, ஒரு சின்ன ஒரு பூஜை பண்றது, அதெல்லாம் வந்து இல்லாம நம்மளையும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு ஒரு பெரிய பூஜை அப்படின்னு பண்ணும்போது ஒரு 2-3 நாளைக்குள்ள அதோட ரிசல்ட் தெரியும்னு மாமியார் சொல்றா. கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்கணுங்கும் போது நம்ம அதுக்கு உண்டான ஒரு எஃபர்ட் போடணும் இல்லையா? அப்போ இந்த ஒரு பூஜை சௌந்தர்ய லகரிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வேத மந்திரத்துக்கு ஈக்குவலானது. அது ஆதிசங்கரர் சொன்ன ஒரு பூஜை அது. அந்த பூஜையை நம்ம பண்ணும்போது இது 1000 ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு பலன், ஒவ்வொரு நைவேத்தியம், இத்தனை தடவை பாராயணம், சிலது 5000 தடவை சொல்லணும், சிலது 12 தடவை சொல்லணும், இப்படியெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. அந்த சௌந்தர்ய லகரிங்கிறது ஒரு கடல் மாதிரி அது. அப்போ அந்த ஸ்லோகத்துல இது முதல் ஸ்லோகம் எதுக்கு அப்படின்னா சகல விதமான நன்மைகளும் பெற பெற அப்படின்னு. 100 ஸ்லோகத்துக்கும் 100 பலன்கள் இருக்கு. வேலை கிடைக்கிறதுக்கு, படிப்புக்கு, அப்படி இப்படி நிறைய இருக்கு. அதுல நீங்க அந்த பலன்களோட கோலங்களும் இருக்கு, கிரி ட்ரேடிங்ல கிடைக்கும். அந்த புக்கை வாங்கினேன்னாலே உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி எல்லாமும் இருக்கு. ஆனா இது வந்து சகல விதமான நன்மைகளும் அடைய அப்படிங்கிறத முதல் ஸ்லோகத்துடைய பலன்கள்ல பலஸ்ருதியில கொடுத்துருக்கிறது. அப்போ இந்த ஸ்லோகத்தை 1008 முறை 16 நாள் தினசரி குளிச்சுட்டு சூரிய உதயத்துக்குள்ள சொல்லணும். ரோஜாப்பூ மஞ்சள் எடுத்து வச்சுக்கணும். நைவேத்தியம் கம்பல்சரியா பண்ணணும். 6, 5:30 மணிக்குள்ள நைவேத்தியம் பண்ணி தூபதீபம் காமிச்சு நம்ம பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம நினைச்ச காரியம் 16 நாளைக்குள்ள நடந்துரும். எவ்வளவோ பேர் எத்தனையோ மன சஞ்சலங்கள் சங்கடங்களோட நம்ம வந்து பெரிய பெரிய இஷ்யூஸ் எல்லாம் நம்ம எப்படி யார்கிட்ட போறது என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அவெல்லாம் கொஞ்சம் மெனக்கட்டு இந்த பூஜையை பண்ணினா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து இது ரொம்ப இதுவா இருக்கே, ரொம்ப பெரிய ப்ராசஸா இருக்கே அப்படிங்கிறத நீங்க இது பண்ணாம இத்தனை நாளா ஒரு சங்கடத்தை நீங்க ஃபேஸ் பண்ணிருப்ப, அது முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை வந்து நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதி நீங்க எடுத்துன்னு அதை பண்ணினீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். உங்களுக்கே அதோட டிஃபரன்ஸ் தெரிஞ்சிரும், முதல் நாளே தெரிஞ்சிரும். அப்படி ஒரு எஃபெக்ட் இருக்கும் அந்த பூஜையில. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் எல்லா சங்கடங்களும் இருக்கும். காலம்பரை சீக்கிரம் எழுந்துக்கிறது, ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, சமையல் பண்றது. ஆனா அதை தாண்டி இந்த பூஜையை நீங்க, அதாவது எந்த பிரச்சனையும் பெருசா இல்லைனாலுமே இந்த பூஜையை நீங்க பண்ணி பாருங்களேன், வீட்டுல அப்படி ஒரு ஆனந்தமும் நிம்மதியும் செல்வ கடாட்சமும் நிலவரதை நீங்க கண் கூட பார்ப்பேன். கண்டிப்பா இந்த பூஜையை எல்லாருமே வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த பூஜையை பண்ணணும் அப்படிங்கறத என்னோட ஆசை. ஒரு தடவை நீங்க பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே டக்கு டக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா அப்படியே இது என்ன சொல்கிறது, அப்படியே நூல் கோத்த மாதிரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லா ப்ராசஸும் கரெக்டாக நடக்கும் வீட்டில். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பூஜை ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. சௌந்தர்ய லகரியில் 100 ஸ்லோகத்தையும் படிக்க முடியாட்டி கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை தினசரி நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்தோடனே விளக்கேற்றும் போது சொன்னால் கூட ரொம்ப நல்லது. பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி பூஜையாக பண்ணினேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். இதுதான் அந்த பூஜையோடைய விளக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோபவந்து. ததாஸ்து.